Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்ட்டான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. நேற்று கூலி படத்தோடைய அந்த சின்ன கிளிப்ஸின் வீடியோ ரிலீஸ் ஆனதுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பயங்கர ஒரு எனர்ஜி ஆகிட்டாங்க தலைவர் ஃபேன்ஸ் எல்லாருமே. சோஷியல் மீடியா ஃபுல்லாக அவங்களுடைய அந்த ஒரு கமெண்ட் செக்ஷனில் போய் பார்த்தா நமக்கு தெரியும், சோஷியல் மீடியா ஃபுல்லாக அவங்களோட ஆதிக்கம் தான் இருக்குது. எல்லாருமே இதை பற்றி டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா அதர் ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய ரசிகர்கள் கூட இதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக இப்போ நான் நேற்றுக்கு காலையில் தான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த படத்தில் வந்து ஒரு அஞ்சு முக்கியமான ஒரு விஷயங்கள் இருக்குது. அது கேமரா ஒர்க்ஸ்லாம் ஒரு அஞ்சு முக்கியமான விஷயங்கள் டெக்னிக்கலி பார்த்தீங்கன்னாக்கா சூப்பராக பண்ண போகிறாங்க. அது என்னன்னு நேற்று நான் சொல்லியிருந்தேன். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த மோக்கோ பாட் ஃபைட்டை பற்றி நான் பேசியிருப்பேன். நான் சொல்லி ஜஸ்ட் ஒரு பன்னெண்டு மணி நேரம் கூட ஆகலை. நேற்றுக்கு அந்த அப்டேட் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த வீடியோலேயே வந்திருக்கு. தலைவர் பார்த்தீங்கன்னா அந்த கேமரா ஷூட் பண்ணக்கூடிய அந்த விஷயங்கள் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இந்த காட்சி தான் அது. இந்த ஃபைட் சீக்வன்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த மோகா போட் ஃபைட் சீக்வன்ஸாக தான் இருக்க போகுது. இது கண்டிப்பாக படம் ரிலீஸ்க்கு வர மாட்டா, இதுதான் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மோகா போட்டுன்றது ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் கிடையாதுங்க. ஒரு வைடு ஆங்கிளில் வச்சு ஒரு சீக்வன்ஸை பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரே சிங்கிள் ஷாட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு சம் ஃபியூ செகண்ட்ஸ் இல்லை ஒரு சில நிமிஷங்களுக்கு அந்த ஒரே சீக்வலாக எடுப்பாங்க கரெக்டாக. ஸோ எங்கேயுமே பார்த்தீங்கன்னா பிசுறு தட்டாமல் கரெக்டாக பார்த்தீங்கன்னா எடுத்தால் மட்டும்தான் இதெல்லாம் சாத்தியம். அதே போல் இதில் ப்ரிசைஸாக எடுக்கணும். அந்த ஆங்கிள்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த மூவ்மெண்ட்லாம் கரெக்டாக ஆக்டரும் ஒத்துழைக்கணும், அந்த கேமராமேனும் அதுக்கேற்ற மாரி அதை வந்து நகர்த்தி கண் கரெக்டாக கொண்டு போகணும். ஸோ ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆனால் இது வந்து ரஜினி சாரோட படத்துக்கு பண்ணியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருக்க போகுது ஃபேன்ஸுக்கு எல்லாமே. ஏன்னா இது இந்தியன் சினிமாவில் யாருக்குன்னு எடுத்தது தான். இது ஒன்றும் புதுமையான ஒரு விஷயம், முத முறையாக செய்கிறாங்களாம் சொல்ல போயிடும்ல. ஆனால் இது தலைவர் படத்தில் செய்யும்போது அதோடைய ரீச் வேற லெவலுக்கு இருக்கும் அப்படின்றது தான் எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது ஜெயிலர் செகண்ட் பார்ட், அதை நம்ம ஒதுக்கி தள்ளவே முடியாது. அது ஒரு பக்கம் ஆட்டோமேட்டிக்காக அதோட அப்டேட் வந்துருக்கா. அதில் ஒரு பயங்கரமான அப்டேட் என்ன வந்திருக்குனாக்கா, இந்த படத்தில் வர்மன் வராருங்க, மீண்டும் வராரு. அதுதான் இதில் வந்து ஹைலைட்டான விஷயம். அவரும் செத்து போயிட்டாரு ஃபர்ஸ்ட் பார்ட்டில், அப்புறம் எப்படி வருவார்? அதற்கான விடை நம்ம படம் வந்தால் தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதனால் அவர் உண்மையிலுமே செத்து போயிட்டாரா, சாவலையா, இல்லை வேற ஏதாவது அவர் மாதிரி ஏதாவது டபுள் அவருடைய பிரதர் ட்வின்ஸ் யாரா இருக்கிறாங்களா என்னன்றது தெரியல. ஆனால் மூணு நாள் அவரை வச்சு ஷூட் எடுத்திருக்காங்க. ஸோ ரஜினி சார் இப்போ கேரளா போயிருந்த அந்த ஷூட்டில் பார்த்தீங்கன்னா மூணு நாள் அவரை வச்சு ஷூட் எடுத்திருக்காங்க. எடுத்தாச்சு, இல்லைன்னா நம்ம மறுக்க முடியாது, எடுத்தாச்சு, முடிஞ்சிருக்கு. ஆனால் வெறும் மூணு நாள் தான் எடுத்திருக்காங்க. அது ஏதாவது ப்ரீக்வல் காட்சிகள் ஏதாவது வருவாரா அப்படின்றதுன்னு நம்ம யோசிக்கணும். ஏன்னா இந்த படத்தில் ப்ரீக்வல் காட்சிகளும் இருக்குது. அப்போ கண்டிப்பாக ஏற்கனவே நடந்த விஷயங்கள் சம்பவங்கள்லாம் காட்டும்போது அந்த இடத்துல அவருடைய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ்க்காக ஏதாவது ஒரு மூணு நாள் மட்டும் கால் ஷீட் வாங்கி அவருடைய கேரக்டரை உள்ளே கொண்டு வராங்களான்றதை பார்க்கணும். ஆனால் ஜெயிலர் டூவில் வர்மன் வராருங்க. இது ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா ஜெயிலர் செகண்ட் பார்ட் வேற லெவலில் வந்து எக்ஸ்ப்ளோர் ஆகிட்டே இருக்குது. வெட்டிச்சு செதற போகுது பாக்ஸ் ஆஃபீஸில். அதுக்கு முன்னாடி கூலி என்ன பண்ண போகுதுன்னு சொல்லிட்டு தான் எல்லாம் மிரண்டு போயிருக்காங்க. உங்களோட எதிர்பார்ப்பு என்ன? ஹேட்டர்ஸ்லாம் கப்பு சிப்புன்னு இருக்காங்களே, இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.